வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பத்ம விருதுகளை சென்ட்ரல் கவர்மெண்ட் நேற்று அறிவிச்சிருக்காங்க. பத்மஸ்ரீ, அடுத்து பத்ம பூஷன், அடுத்து பத்ம விபூஷன், ஃபர்ஸ்ட் பாரத ரத்னா. இதுதான் நம்ம இந்தியா கொடுக்கக்கூடிய உயரிய விருதுகள். ஃபர்ஸ்ட் பாரத ரத்னா, ரெண்டாவது பத்ம விபூஷன், மூணாவது பத்ம பூஷன், நாலாவது பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு 4 கேட்டகரியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் விருது வழங்குவாங்க. 2014க்கு முன்பாகலாம் இந்த பத்ம விருதுகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இல்லை அரசாங்கத்துக்கு நெருக்கமான தொடர்புடையவர்கள், அரசியல் கட்சிகளுக்கு, இப்போ காங்கிரஸுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனு, திரை பிரபலங்கள், அந்த திரை பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரியான நபர்கள் அவங்களுக்கு தான் அதிகமாக பத்ம விருதுகள் வழங்கப்பட்டுச்சு. 2014க்கு முன்பாகலாம் இன்னும் பல கொடுமைகள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு போர் டயத்தில், போர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செய்தி சேகரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் ஒருத்தங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் மறைஞ்சிருந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதிக்கு நேரடியாக போய் நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஊருக்கே போட்டு காட்டிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் விருது வழங்கப்பட்டிருக்கு, பத்ம விருது வழங்கப்பட்டிருக்கு காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில். இது மாதிரி பத்ம விருதுகள் அப்படிங்கிறது பாலிடிக்ஸ் சம்பந்தப்பட்ட அரசியல் கலந்ததாக இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக தமிழக அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களே, திமுக கவர்மெண்ட்டை, திமுகவுக்கு நெருக்கமானவர்களுக்கு தமிழக அரசாங்கம் விருதுகளை வழங்கிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லின் செல்வர் அப்படிங்கிற விருது பார்த்தீங்கன்னா யாருக்கு, சூர்யா சேவியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவரெல்லாம் பல்வேறு மோசமாக பேசுவார். அவருக்கெல்லாம் வந்து சொல்லின் செல்வர் விருது வழங்கியிருக்காங்க. ஏன்? திமுகவுக்கு ஃபேவரா கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறதுனால இப்படி தமிழக அரசாங்கம் விருது வழங்குறாங்க அப்படின்னு பாஜக திமுகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. உதாரணத்துக்கு சுபவீ இருக்காரு பார்த்தீங்களா, சுப வீரபாண்டியன், அவருக்கு சமூக நீதி விருது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தமிழக அரசாங்கம் வழங்கினாங்க. அப்போ திமுகவுக்கு ஃபேவரா இருக்கக்கூடியவங்களுக்கு தமிழக அரசாங்கம் விருது வழங்குற மாதிரி 2014க்கு முன்பாக காங்கிரஸுக்கு ஃபேவரா இருக்கக்கூடியவங்களை பார்த்து தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு விருதை காங்கிரஸ் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதெல்லாம் இல்லை. இப்ப அறிவிக்கக்கூடிய பத்ம விருதுகள்ல அரசியல் துளியும் இல்லை. எளிய மக்களை தேடி கண்டுபிடிச்சு, திறமைசாலிகளை தேடி கண்டுபிடிச்சு மோடி கவர்மெண்ட் விருது வழங்குறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு வருஷமும் பார்க்குறோம். இந்த வருஷமும் பல உதாரணங்களை எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு பாஜக பெரிய லிஸ்டே வெளியிடுறாங்க. தல அஜித் எடுத்துக்கோங்க, அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அஜித் குமார் அவர்கள் எந்த அரசியல் கட்சி சார்புடையவரா? எந்த அரசியல் கட்சியும் சார்புடையவர் கிடையாது. அவர் பாட்டுக்கும் அவருடைய வேலையை பார்க்குறாரு, நடிக்கிறாரு, கார் ரேஸில் வந்து கலந்துக்கிறாரு. இது மாதிரி அவர் வந்து எந்த அரசியல் கட்சியும் சார்புடையவர் கிடையாது. அவருடைய திறமையை பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வழங்கியிருக்காங்க. அவருக்கு விருது வழங்கினதும் வழங்கினாங்க, அறிவிச்சதும் அறிவிச்சாங்க. இந்த பக்கத்து விஜயுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கதறி இருக்காங்க நேத்துல இருந்து. அதுல ஒருத்தர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி பத்மபூஷன் விருது தமிழக திரையுலகத்திலிருந்து வாங்கினவங்க யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளிவந்துச்சு. 1984ல சிவாஜி கணேசனுக்கு பத்மபூஷன் விருது, 2000ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு, 2014ல கமலஹாசன் அவர்களுக்கு, போன வருஷம் 2024 கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு, இந்த வருஷம் தல அஜித்துக்கு. பார்த்துக்கோங்க, இந்த லிஸ்ட்ல எம்ஜிஆர் இல்ல, எம்ஜிஆருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்படல, விஜய்க்கு வழங்கப்படல. எம்ஜிஆர் மாதிரியே விஜயும் வருவார் பாருங்க, அடுத்த எம்ஜிஆர் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை கலந்து விஜய் ஃபாலோவர்ஸ், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் பதிவுகள் போடுறாங்க. கமெண்ட் செக்ஷன்ல பாரத ரத்னா விருது வாங்கினவர் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிலடி கொடுக்குறாங்க. தல அஜித் இந்த விருது அறிவித்த உடனேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. அவருடைய அந்த நன்றி அறிக்கையில ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. என்னன்னா, தாய் நாட்டிற்கு நன்றி உள்ளவனாக எப்போதுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எப்போதுமே நேஷனலிசம், தேசபக்தி நிறைந்த ஒரு நடிகராக மனிதராக அஜித்குமார் எப்போதுமே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். பறை இசை கலைஞர் வேலு ஆசான் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது, தவில் இசை கலைஞர் புதுச்சேரியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு இப்ப பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீனி விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இருக்காரு. அவரு 60 வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. எதுக்காக தெரியுமா? பாரதியாருடைய கவிதைகள் இருக்கு பார்த்தீங்களா, பாரதியாருடைய எழுத்துக்களை தொகுப்பதற்காக 60 வருடங்களை வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காராம். ஸ்ரீனி விஸ்வநாதன் அப்படிங்கிற ஐயா 60 வருடங்கள் பாரதியாருடைய எழுத்துக்களை தொகுப்பதற்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வயசு அவருக்கு 94ங்க. அவருக்கு மோடி கவர்மெண்ட் இப்போ பத்மஸ்ரீ விருது அறிவிச்சிருக்காங்க. இது மாதிரி பல உதாரணங்கள். தெருக்கூத்து கலை இருக்கு பார்த்தீங்களா, அழிந்து வரக்கூடிய ஒரு கலை. அந்த அழிவிலிருந்து ஒருத்தர் வந்து மீட்டெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தெருக்கூத்து கலையின் மூத்த கலைஞரான புரிசை கண்ணப்ப சம்பந்தன் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க, சமூகத்தில் தன்னுடைய திறமையால் முன்னேறி பெரிய நபர்களாக வரவங்க, பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறவங்க, இவங்களை தேடி கண்டுபிடிச்சி மோடி கவர்மெண்ட் பத்ம விருதுகளை வழங்குறாங்க அப்படிங்கிறத உள்ளபடி வெகுவாக பாராட்டலாம். இப்போ விஷயம் என்னன்னா, பாஜக சொல்றாங்க, தமிழக அரசாங்கம் கோட்டை அமீர் விருதை சமீபத்தில் ஒருத்தர் கொடுத்தாங்கல்ல, யாருக்கு? முகமது ஜுபைர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். இவர் யாரு? இவர் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பக்கூடியவர். அப்போ ஆன்டி பிஜேபி, ப்ரோ டிஎம்கே இவங்களா பார்த்து திமுக கவர்மெண்ட் விருது வழங்குற மாதிரி இல்லாமல் எளிய மக்களாக பார்த்து உண்மையிலேயே யார் யாருக்கெல்லாம் விருது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத பார்த்து ஆய்வு செய்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒவ்வொரு வருஷமும் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. மோடிக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.